பேசுபவள் எனும் வலையொலி தளம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கு நம்முடைய காணொளியில இளம் அறிவியல் மற்றும் இளங்கலை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பொதுத்தமிழ் பாடத்திட்டத்தில் நற்றிணையிலிருந்து ஒரு 3 பாடல்கள் பாடத்திட்டத்தில் வைக்கப்பட்டுள்ளது. நற்றிணை முதல் பாடல், நற்றிணையிலிருந்து 21ஆம் பாடல், 70ஆம் பாடல் என்று 3 பாடல் நமக்கு பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் முதல் பாடலை குறித்த விளக்கத்தை தான் இன்றைய காணொளியில் பார்க்க போகிறோம். பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக இந்த நற்றிணை குறித்த ஒரு சிறு குறிப்பை, அறிமுகத்தை நாம் தெரிந்து கொண்டு பிறகு பாடலுக்குள் செல்வது மரபாக இருக்கும். நற்றிணையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல் என்று பார்த்தோமானால் 400 பாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. அது 400 கூட்டல் 1 என்று கூட குறிப்பிடுவார்கள். ஏனென்றால் கடவுள் வாழ்த்தை சேர்த்தால் 401 பாடலாகவும், கடவுள் வாழ்த்தை நீக்கிவிட்டால் 400 பாடலாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்த 400 பாடல்கள் அல்லது 401 பாடல்களையும் தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா தொகுத்தவர் பெயர் தெரியவில்லை. ஆனால் தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி ஆவார். இதுல இருக்கக்கூடிய கடவுள் வாழ்த்து ஒரு பாடல் இருக்குதுன்னு சொன்ன இல்லைங்களா, அதை பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்கிறாரு. அந்த கடவுள் யாரை குறித்தது அப்படின்னா திருமாலை குறித்து அந்த கடவுள் வாழ்த்து பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. சரி, இந்த பாடல்ல 400 பாடல் இருக்கக்கூடிய காரணத்தால் இதற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் என்று பார்க்கும்போது நற்றிணை 400 என்றும் தூது வழிகாட்டி என்றும் இந்த நூலை வேறு பெயரால அழைக்கலாம். அதே போல இதுல எவ்வளவு அடிகள் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 9 அடி சிற்றெல்லையும் 13 அடி, மன்னிக்கணும், 12 அடி பேரெல்லையும் கொண்ட 9 முதல் 12 அடி வரை இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒன்றுதான் நற்றிணை. இந்த நற்றிணை பாடல்கள்ல நம்ம எந்த ஒண்ணு படித்தாலும் அது வாழ்க்கையோடு தொடர்புடையது. அதனாலதான் இலக்கியத்தை வாழ்வினை பிரதிபலிப்பது, காலம் காட்டும் கண்ணாடி, literature is the criticism of life அப்படின்னு எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா. அப்ப இந்த நற்றிணை பாடல்கள்ல இருந்து என்ன மாதிரியான வாழ்வியல் சார்ந்த கருத்துக்கள் தெரிய வருது அப்படின்னா இந்த இடத்துல நான் குறிப்பிட்டிருக்கேன் பாருங்க. ஒவ்வொரு பாடலுமே சங்க காலத்தினுடைய பழக்க வழக்கங்கள் தெரியுது. அப்ப உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, தலைவன் போருக்காகவோ பொருளுக்காகவோ தூதுக்காகவோ பிரிந்து தலைவியை விட்டு செல்றான்னா அவன் வரும் வரையில் தலைவியானவள் சுவற்றில் கோடிட்டு எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய பழக்கம் இந்த நற்றிணை பாடலின் வழியாக தெரிகிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்தோமானால் நம்பிக்கைகள்.
பல்லி சத்தமிட்டால் நல்லது நடக்கும் என்பதும், அதே போல காக்கை கரைந்தால் விருந்தினர்கள் வீட்டுக்கு வருவார்கள் என்பதும், பெண்ணுக்கு இடக்கண் துடித்தால் நல்லது நடக்கும், ஆணுக்கு வலக்கண் துடித்தால் நல்லது நடக்கும் என்ற இது போன்ற மரபார்ந்த நம்பிக்கைகள் இதெல்லாமே இந்த நற்றிணை பாடல்ல தெரிய வருது. எல்லாத்துக்கும் மேல மகளிர் கால்பந்து விளையாடி இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு சார்ந்த ஒரு செய்தியும் இந்த நற்றிணை வழியாக தெரிய வருகிறது. நாரைய, குருக இது போன்ற பறவை இனங்களை எல்லாம் தூது விடப்பட்டு இருக்கக்கூடிய செய்தி இந்த நற்றிணையில தெரிய வருது. அதனாலதான் இதை தூது வழிகாட்டி என்று கூட குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல மன்னர்களுடைய அரசியல் நிலை, போர் திறம், ஆட்சி சிறப்பு, பழக்க வழக்கம், பண்பாடு இப்படியாக ஒரு வாழ்வியலை பிரதிபலித்து காட்டக்கூடிய ஒரு இலக்கியமாக இந்த நற்றிணை பார்க்கப்படுகிறது. இதிலிருந்து தான் நம்ம இன்னைக்கு முதல் பாடலை பார்க்க போறோம். இந்த நற்றிணை முதல் பாடல் வந்து என்ன திணையால பாடப்பட்டிருக்குன்னா குறிஞ்சி திணை. குறிஞ்சி திணையினாலே அதற்கு முதல் பொருள் என்னன்னு தெரியும். மலையும் மலை சார்ந்த இடத்தை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், குறிஞ்சின்னு சொல்றோம். அதுக்கு உரிப்பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாடல் யாரால் எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னா கபிலர் என்ற புலவரால் எழுதப்பட்டிருக்கு. குறிஞ்சி பாடின கபிலர் என்ற ஒரு அடைமொழியே நமக்கு இலக்கியத்தில் உண்டு. அதை பார்த்தாலே குறிஞ்சினாலே கபிலர்ன்றது கட்டாயம் நம் நினைவுக்கு வரும். அடுத்து இது யாருடைய கூற்று? இந்த கூற்று ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த பாட்டுக்கான மைய கருத்து இந்த கூற்றுலே நமக்கு கிடைச்சிரும். யார் இந்த பாட்டை பேசுறாங்க அப்படிங்கிறது நமக்கு கூற்று வழியா தான் தெரியும். பிரிவு உணர்த்திய தோழிக்கு தலைவி கூறும் முகமாக தான் இந்த பாடல் வந்து புனையப்பட்டிருக்கிறது. என்ன பிரிவு உணர்த்துறா? தலைவன் வந்து பொருளுக்காக பிரிய வேண்டி இருக்கிறது. அதை வந்து தலைவி கிட்ட சொல்லணும் தலைவன். ஆனா தலைவி கிட்ட இதை எப்படி போய் நேரடியாக சொல்வது? நேரடியாக சொல்றதுக்கு தலைவனுக்கு பயம் ஒன்றும் கிடையாது. நம்ம போய் பிரிய போறோன்ற செய்தியை சொன்னா தலைவினுடைய மனம் என்ன பாடுபடுமோ என்ற அந்த மனோதைரியத்தை தாங்கக்கூடிய நிலை இல்லாதனால தலைவிக்கு வந்து தோழி கிட்ட சொன்னா தோழி போய் நாசுக்கா எடுத்துரைப்பா, அவளுக்கு உரிய தன்மையில எடுத்துரைப்பா அப்படின்றதுக்காக வேண்டி தலைவன் தோழியினுடைய உதவியை நாடுகிறான். இப்ப தோழி கிட்ட வந்து சொல்றான், நான் பொருளுக்காக பிரிய வேண்டி இருக்கிறது, இந்த செய்தியை தலைவி கிட்ட கொஞ்சம் நாசுக்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் தோழி கிட்ட சொல்றான். இப்ப தோழி வந்து தலைவி கிட்ட சொல்லணும் இல்லையா? அப்படிதான் தோழி தலைவி கிட்ட வந்து சொல்றா. சொல்லும் போது அதுக்கு பதில் உரைக்கிறா தலைவி. நீ சொல்ற மாதிரி எல்லாம் என் தலைவன் என்னை விட்டு பிரிஞ்சு போக மாட்டான், என் தலைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா என்று இந்த பாடலின் வழியாக அவளுடைய கருத்தை தோழிக்கு உரைக்கிறாள். என்ன உரைக்கிறாள் என்பதை பாட்டின் வழியாக காணலாம் வாருங்கள். நின்ற சொல்லர் நீடுதோர் இனியர் என்றும் என் தோள் பிரிவர் அரியலரே, தாமரை தந்தாது ஊதி மீ மிசை சாந்தில் தொடுத்த தீன் தேன் போல புரையமன்ற புரையோர் கேண்மை.
நீரின்று அமையா உலகம் போல தம்மின்று அமையான் நம் நயந்தருளி நறு நுதல் பசத்தல் அஞ்சி சிறுமை உருபவோ செய்வரியலரே என்று இந்த பாடலின் வழியாக பதில் உரைக்கிறார். என் தலைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? முதல் ரெண்டு வரியில சொல்றா, நின்ற சொல்ல, ஏதோ இன்னைக்கு ஒண்ணுமா அன்னைக்கு ஒண்ணுமா பேசக்கூடிய பேச்சை உடையவன், சொல்லை உடையவன் என் தலைவன் இல்லை. நின்ற சொல்லை உடையவன், உறுதியான சொல்லை சொல்லக்கூடியவன். எனக்கு அவன் போகும்போது சொல்லியிருக்கிறான் என்னன்னு, நான் உன்னை விட்டு ஒருபோதும், நான் பல நேரம் அவன்கிட்ட பேசும்போது உன்னை விட்டு நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன் என்று எனக்கு உறுதி வார்த்தை கூறியிருக்கிறான். அதனால சொல்றான், நின்ற சொல்ல, உறுதியான சொல்லை பேசக்கூடிய, உண்மையான சொல்லை பேசக்கூடியவன் என்னுடைய தலைவன். நின்ற சொல்ல நீடுதோர் இனிய, நினைக்கும் தோறும் நினைக்கும் தோறும் பழகும் தோறும் பழகும் தோறும் இனிமையான சொற்களை பேசக்கூடியவன் தான். அவனோட பழக பழக இனிமைதான் தருமே தவிர ஒருபோதும் கசக்காத அவனுடைய நட்பு என்பது, காதல் என்பது. அப்படி நீண்டதோறு இனியர், நான் நினைக்கும் தோறும் நினைக்கும் தோறும் பழகுதற்கு இனிமை உடையவர் தான் என்னுடைய தலைவன். என்றும் என் தோள் பிரிவு அறியலரே. இப்படிப்பட்டவன் எப்படிப்பட்டவன்? உறுதியான சொற்களை பேசக்கூடியவன், நினைக்கும் தோறும் நினைக்கும் தோறும் இனிமையாக பழகக்கூடிய இவன் என்னை ஒருபோதும் என்ன பண்ண மாட்டான்? என் தோள் பிரிவு அறியலரே, என்ன ஒருபோதும் பிரியணும்னு நினைக்க மாட்டான். தாமரை தன் தாது ஊதி. இப்ப இந்த முதல் ரெண்டு வரியில அவன் எப்படிப்பட்டவன் சொல்லிட்டான். நீடுதோறும்னா நினைக்கும் தோறும், நீண்ட காலம் எப்ப நினைச்சாலும் அவன் பழகுவதற்கு இனிமையானவன். அடுத்ததுல எங்களுடைய நட்பு எப்படிப்பட்டது, எங்களுடைய காதல் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்றான். தாமரை தன் தாது ஊதி மீ மிசை சாந்தில் தொடுத்த தீந்தேன் போல. அந்த எங்களுடைய நட்பு உயர்வானது, உன்னதமானது, யாரும் எளிதில் நெருங்கிவிட முடியாத அளவிலானது எங்களுடைய காதல், எங்களுடைய நட்பு அப்படிங்கிற கருத்தை தான் இந்த இடத்துல ஒரு உவமைக்குள்ள கொண்டு வராங்க. போல அப்படிங்கிற உருவ வந்து இருக்கு பாருங்க, உவமை. என்ன உவமை? இந்த வண்டு இருக்கு பாத்தீங்களா? இந்த வண்டு என்ன பண்ணுதான், தாமரை மலரில் மலர்ந்திருக்கு, தாமரை மலர் குளத்துல கீழே மலர்ந்திருக்கு குளத்துல, அதில் இருக்கக்கூடிய மகரந்தத்தாளை எல்லாம் ஊதி, அதே போல மீ மிசை, மிசைனாலே உயர்வு, மீ மிசைனா மிக உயர்ந்த சந்தன மரத்தில் இருக்கக்கூடிய அந்த தாதுக்களையும் ஊதி, மகரந்தத்தாளை எல்லாம் எடுத்துட்டு போய் ஊதி அதில் இருக்கக்கூடிய தேனை எல்லாம் உறிஞ்சு கொண்டு ஓங்கி உயர்ந்த சந்தன மரத்தின் உச்சியிலே கொண்டு போய் தேனை அடையாக கட்டி கொண்டிருக்கிறதாம். அந்த தேன் உண்ணுவதற்கு எப்படி இருக்கும்? எடுத்த தேனும் ரொம்ப உயர்ந்த இடங்கள்ல இருந்து, தாமரை மலர் நம்ம திருமாலுக்கு பெருமாள் கோவிலுக்கெல்லாம் போகும்போது தாமரை மலரை நம்ம பூஜைக்காக கொண்டு போவது வழக்கம். அப்படியான உயர்ந்த தாமரை மலரிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த தேனும், அதே போல ஓங்கி உயர்ந்த சந்தன மரத்தில் இருந்து எடுக்கப்பட்ட அந்த தேனையும் கொண்டு போய் தேன் அடையாக அங்க கட்டுகிறது என்றால் அந்த தேன் உண்ணுவதற்கு எவ்வளவு இனிப்பு சுவையுடையதாக இருக்கும். அது போன்று பழக பழக எங்களுடைய நட்பானது அவ்வளவு இனிப்பு சுவையுடையதாக இருக்கும். அதே போல ஓங்கி உயர்ந்த உச்சி கிளையில் இருக்கக்கூடிய தேனை எவ்வாறு எளிதில் நெருங்கிவிட முடியாதோ அதை போன்றது எங்களுடைய காதலும். அவ்வளவு எளிதாக யாரும் எங்களை நெருங்கிவிட முடியாது. எனவே எங்களுடைய காதலானது, எங்களுடைய நட்பானது ஓங்கி உயர்ந்த சந்தன மரத்தின் உச்சியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய தேனின் இனிப்பு சுவை போன்றது எங்களுடைய காதல் நட்பு என்று பேசுகிறார் தலைவி. இதை இவங்க நட்பு சொல்லிட்டு அடுத்தது, அதனால நீரின்று அமையா உலகம் போல, இங்க ஒரு உவமை வந்துருச்சு பாருங்க. தம்மின்று அமையா நம் நயந்த அருளி. இந்த உலகம் நீர் இல்லாட்டி இயங்காது. நீர் இல்லைன்னா குடிக்க தண்ணி இல்லைன்னா எந்த ஜீவராசிகளும் உயிர் வாழாது இல்லையா? அப்ப ஜீவராசிகள் இல்லைன்னா உலகம் இயங்காது. அப்ப நீர் இல்லை என்றால், அஞ்சு பஞ்ச பூதங்கள் இல்லை என்றால் இந்த உலகம் இல்லை. அதை இங்க கோடிட்டு காட்டுகிறாள் தலைவி. நீர் இல்லாமல் எப்படி இந்த உலகம் இயங்காதோ அதை போன்று தலைவன் இல்லாமல் நான் இயங்க மாட்டேன், நான் இல்லாமல் தலைவன் இயங்க மாட்டான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நறு நுதல் பசத்தல் அஞ்சி சிறுமை உறுபவோ செய்வரியலரே. இவ்வளோ இனிமையோடு நாங்க பழகக்கூடிய எங்களுடைய காதலானது நினைத்து பேசுவதற்கு இனிப்பு சுவையோடு இருக்கக்கூடிய என்னுடைய தலைவனானவன் என்னுடைய நரிய நுதல்ல, என்னுடைய அழகு சார்ந்த பிறை போன்ற இந்த நெற்றியில, நுதல், நுதல்னா நெற்றின்னு அர்த்தம். அந்த நுதல்ல பசலை, பசத்தல்னா பசலை நோய், அது பெண்களுக்குரிய காதல் நோயின்னு சொல்லுவாங்க. அந்த பசலை நோய் படர என்னை விட்டுருவாரா என் தலைவன்? அதனால நீ சொல்ற மாதிரி என் தலைவன் வந்து என்னை ஒருபோதும் பிரிய மாட்டான். அப்படியான ஒரு சிறிய செயலை சிறுமை உறுபவோ என்று பேசுகிறார். அப்படி அற்பமான ஒரு சிறிய செயலை என் தலைவன் ஒருபோதும் செய்ய மாட்டான். எனவே நீ நினைப்பது போல் என் தலைவன் இல்லை என்று அந்த தோழிக்கு பதில் உரைக்கிறாள் தலைவி. எனவே இதுதான் இந்த பாடலுக்கான கருத்து. நாம் இது படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய, இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய அனைவருக்குமே இந்த பாடல் வந்து மிக ஒரு விளக்கத்தை தரக்கூடிய பாடலாகத்தான் இருக்கும். ஏனென்றால் தலைவன் தலைவியின் மீது கணவன் மனைவியின் மீது, மனைவி கணவன் மீது, தலைவி தலைவன் மீது எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணமிக்க அருமையான பாடல் தான் இந்த நற்றிணை முதல் பாடல். இதையெல்லாம், இது போன்ற காணொளிகளை எல்லாம் பார்த்து நம்மளுடைய மனங்கள் பக்குவப்பட வேண்டும், பண்பட வேண்டும். பாருங்க, எவ்வளவு நம்பிக்கை உற்ற வார்த்தையை அவ தலைவன் மீது வைத்திருக்கிறா. அப்ப அந்த நம்பிக்கை இந்த பாடலின் வழியாக வெளிப்படுகிறது. அவர் பிரிந்து போனாலும் கூட, ஆனால் எவ்வளவு ஒரு அதீதமான நம்பிக்கை தலைவிக்கு. எனவே இதை கண்ட பிறகு நம்மளுடைய மனங்களிலும் ஒரு அந்த யதார்த்தமான ஒரு அன்பு இருக்க வேண்டும், நம்பிக்கை வேண்டும், ஒருவரை ஒருவர் நம்ப வேண்டும் என்ற வாழ்க்கைக்கான பாடத்தை, அன்பு அதிகம் செலுத்த வேண்டும், நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற அருமையான ஒரு வாழ்க்கை கருத்துக்கான பாடமாகத்தான் இந்த பாடல் நமக்கு அறிவுறுத்துகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பாடலில் சந்திக்கலாம். வணக்கம்.